விழுப்புரம் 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 பானை சின்னத்துல வாக்குகளை குவிக்கிறோம்.
விழுப்புரம் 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 பானை சின்னத்துல வாக்குகளை குவிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம், நாம ஒத்துமையா ஓட்டு போட்டு ஜெயிக்கிறோம். அதோ பாரு பானை தமிழ் அன்னை மேல ஆன, அதோ பாரு பானை தமிழ் அன்னை மேல ஆன, ஓட்டு போட்டு நீங்க நம்ம நாட்டை காக்க வாங்க.
விழுப்புரம் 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 பானை சின்னத்துல வாக்குகளை குவிக்கிறோம்.
விழுப்புரம் மையம் மாவட்டம் திண்டிவனம் நகரத்தில் காந்தியார்திடலில் உள்ள ஆட்டோ சங்கத்தில் ஓட்டுநராக இருக்கும் நான் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் இன்று வரை விடுதலை சிறுத்தையாக என்னை இணைத்துக் கொண்டு கட்சியில் களப்பணியாற்றி வந்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து விழுப்புரம் ஆவண மையம் மாவட்ட துணை அமைப்பாளராக பொறுப்பேற்று கட்சியின் விதிகளுக்கும் கட்டுப்பட்டு கட்சியின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் ஊறு ஏற்படாத வகையில் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களுடன் பல போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தேன். மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் விழுப்புரம் நாடாளுமன்றம் தொகுதி திண்டிவனம் நகரம் சமூக ஊடகம் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளராக பொறுப்பேற்று தேர்தலில் கட்சி தகவல்களை நவீன காலத்து சமூக ஊடகங்களில் கொண்டு சேர்க்கும் மின்னணு போர் வீரனாக பணியாற்றியுள்ளேன். ஒரு கட்சியின் ஆணிவேராகவும் அடிப்படையாகவும் இருப்பவன் தொண்டன்தான். தொண்டனின் உழைப்பு இல்லாமல் கட்சிக்கு வளர்ச்சியே இல்லை என்ற செயலுக்கேற்றாபோல் கட்சியின் கொள்கை, குறிக்கோள், தலைவர் ஆகியவற்றுக்கு விசுவாசமாக நின்று தலைவரின் ஆணையை ஏற்றுச் செயல்படுவதே என் கடமை என்று யு தலைமைக்கு விசுவாசமாக சுயநலமின்றி பொதுநலத்திற்காக நேரத்தையும் உழைப்பையும் அர்ப்பணிக்கும் வகையில் அரசின் திட்டங்கள், கட்சியின் கருத்துக்கள் ஆகியவற்றை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பாலமாக நான் மக்கள் பணி செயல்பட்டு வருகிறேன். தொண்டர்களின் கடுமையான உழைப்பும் சோர்வில்லாத செயல்பாடும் தான் மற்றவர்களுக்கு ஊக்கத்தை அளித்து கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருக்க முன்மாதிரியாக இருக்கும் என்று தலைவர் என்ன ஆணையிடுகிறாரோ அதை ஏற்று நடைமுறைப்படுத்துவதே ஒரு தொண்டனின் கடமையாக இருக்கும் என்று கட்சியின் வளர்ச்சிக்கும் மக்கள் சேவைக்கும் மேலும் சிறப்பாக எழுச்சித் தமிழர் தொண்டனாக பணியாற்றுவேன். இவன் மு. பரசுராமன், ரோஷணை, திண்டிவனம்.
விழுப்புரம் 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 பானை சின்னத்துல வாக்குகளை குவிக்கிறோம்.
விழுப்புரம் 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 பானை சின்னத்துல வாக்குகளை குவிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம், நாம ஒத்துமையா ஓட்டு போட்டு ஜெயிக்கிறோம். அதோ பாரு பானை தமிழ் அன்னை மேல ஆன, அதோ பாரு பானை தமிழ் அன்னை மேல ஆன. ஓட்டு போட்டு நீங்க நம்ம நாட்டை காக்க வாங்க.
விழுப்புரம் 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 பானை சின்னத்துல வாக்குகளை குவிக்கிறோம்.